சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. திருநாவுக்கரசு பெருமான் உடைய ஒரு திவ்யமான சரித்திரத்தை நாம் எல்லாரும் அனுபவித்து கொண்டிருக்கிறோம். சென்ற பதிவில் அவருக்கு சுண்ணாம்பு காலவாயில் அவரை தள்ளிவிட்டார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு தண்டனையை கொடுத்தார்கள். அதை அவர் ஒரு பொய்கையில் நீராடிய அனுபவத்தோடு அவர் அந்த ஒரு தென்றல் வீசுகிறது, ஒரு அழகான வீணா கானம் கேட்கிறது, என் சுவாமியின் அருகில் நான் இருக்கிறேன்ற ஒரு உணர்வோடு கூட அந்த ஒரு சுண்ணாம்பு காலவாயில் இருந்த அனுபவத்தை அவர் அந்த விதமாக பார்த்தார் அப்படின்னு பார்த்தோம். அவர் வெளியில் வரும்பொழுது அன்றலர்ந்த தாமரை போல வெளியில் வந்தார்னு பார்த்தோம். பொதுவாக ஞானிகள் எல்லோருமே இதுதான் அவர்களுடைய மனம் இருக்கக்கூடிய நிலையாக இருக்கும். துக்கேஷ்வனுத்விக்னமனாக சுகேஷு விகதஸ்பிருக அப்படின்னு கிருஷ்ணர் கீதையில் சொல்கிறார். துக்கத்தினால அவன் ரொம்ப துவண்டெல்லாம் போக மாட்டான், சுகம் வந்ததுனால ஆஹா ஓஹோன்னு அந்த சுகத்தை கொண்டாடி கொண்டு திரியவும் மாட்டான். மேலும் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேய சீதோஷ்ண சுக துக்கதா ஆகமா பாயினோ நித்யாக தாம் ஸ்திதிக்ஷஸ்வ பாரத. யாருக்கு சொல்கிறார் இதை? பாரத அப்படின்னு சொன்னதுனால தெரியறது அர்ஜுனனுக்கு சொல்கிறார். இந்த தன்மாத்திரைகளினால் ஏற்படக்கூடிய சுக துக்கங்கள் வே வேறுபாடுகள் இருக்கே, மா அந்த சீத உஷ்ண என்று சொல்லக்கூடிய அந்த குளிர் வெப்பம் போன்ற மாறுபாடுகள்லாம் இருக்கே, இதெல்லாம் வந்து ஒரு ஞானியை பாதிக்கவே பாதிக்காது. ஒரு க நன்றாக அறிந்தவனை அறிவாளியை இது பாதிக்காது அப்படிங்கிறது தான். அப்போது இங்கே திருநாவுக்கரசர் எப்படி இருக்கிறார் அப்படின்னு சொன்னால், முக்கியமாக அவர் அந்த ஞானி பக்தன் அப்படிங்கிறவன் எப்படி இருப்பான்னா, எப்பொழுதும் தன்னிலேயே தான் இன்புற்றிருப்பான். ஏன் என்று சொன்னால் அந்த தன்னில் அப்படிங்கிறது எது அப்படின்னு சொன்னால் ஆத்மஸ்வரூபம்தான். ஈஸ்வரனையே தன்னுடைய ஹிருதயத்தில் சதா நினைத்து கொண்டிருக்கக்கூடியவனுக்கு வேறு உலக சிந்தனைகள்ங்கிறது இருக்காது. ஃபோக்கஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம், நம்ம எல்லாருக்குமே அது ரொம்ப தேவை. நாமளே இப்போது சில இடத்துல உட்காந்துட்டு இருப்போம், சில பேர் பேசுறது போது நமக்கு கீனாக கவனிப்போம். வேறு சில சமயங்களில் என்ன ஆகும்னா நம்ம கவனம் அந்த இடத்துல இருக்காது, எங்கேயோ விட்டத்தை கூட பார்த்துட்டு இருப்போம், இல்லை மனசில் வேறு ஏதோ ஓடும். முக்கியமாக தியானம்லாம் பண்ணும்போது இப்படி தான் இருப்போம், ஜெபம் பண்ணும்போது இப்படி தான் இருக்கும், வேற எங்கேயோ ஓடும், ஜெபத்தில் இருக்காது. ஃபோக்கஸ் ஃபோக்கஸுங்கிறது அந்த பட்டி எங்கே மனசு ஃபோக்கஸ் பண்ணுறதோ அந்த விஷயத்தை தான் மனசு வந்து பிடிச்சிக்கும். அது அதற்கு தான் அனுபவத்தை வந்து நம்ம உணர முடியும். இல்லை ஃபோக்கஸே இல்லாத இடத்துலேருந்து ஒரு அனுபவம் நமக்கு கிடைச்சதான்னு சொன்னால் கிடைக்கவே கிடைக்காது. பத்து பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது கூட எனக்கு ஒன்றுமே காதில் விழலையே அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மனசு அதில் லயிச்சாதான் நம்மளால் அந்த விஷயத்தை கிரகிச்சிக்க முடியும். இங்கே அந்த ஒரு மு பாவனையில் இவருடைய மனசில் ஃபோக்கஸ் எல்லாம் எங்கே இருக்குன்னா ஈஸ்வரன் மேலே இருக்குது. அதனால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களில் இருக்கக்கூடிய சுகமோ துக்கமோ இவரை அதிகமாக பாதிக்கிறதே கிடையாது. அதுதான் உண்மை. ஆனால் நம்ம சமணர்கள் இதுக்கு என்ன விதமான வியாக்கியானம் கொடுத்தார்கள் அப்படின்னு பார்த்தா, ராஜா கேட்குறார், கேட்டால் தானே கேட்பார், என்னையா நீ சொன்ன சுண்ணாம்பு கால்வாயில் போடலாம், அவன் ரொம்ப துன்பப்படுவான்னுட்டு வெளில பாரு எவ்வளோ ஜம்முன்னு ஜெகஜோதியாக வரானேயா, ரொம்ப அழகாக இருக்கானே அப்படின்னு கேட்டாக்கா இவங்க ஏதாவது பதில் சொல்லி தானே ஆகணும். இவங்க சொல்கிறாங்களா, அதுக்கு என்ன காரணம் தெரியுமா ராஜா? இந்த சமணத்தில் இருக்கும்போது சில மந்திரங்கள்லாம் நாங்கள் வந்து கற்றுக் கொடுத்துருக்கோம் அவருக்கு, அதெல்லாம் நல்லா அவர் வந்து கற்று வச்சுருக்கார், அதெல்லாம் பிரயோகம் பண்ணியிருக்கார் ராஜா. அதெல்லாம் பிரயோகம் பண்ணி தான் இந்த சூட்டுலேருந்து தன்னை காப்பாற்றிருக்காரு அப்படின்ன உடனே ரொம்ப அந்த ராஜா வந்து கொஞ்சம் கூட அவருக்கு வந்து அந்த ஒரு அறியாமைங்கிறது போகவே இல்லை. இவங்களோட சேர்ந்து சேர்ந்து அவர்களுக்கு அவரும் அறியாமையின் உச்சத்தில் இருக்கார் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அவர் என்ன பண்ணார், ஓ அப்படியா, சரி இப்போ அடுத்ததாக என்ன என்ன பண்ணலாம் சொல்லுங்கள், தண்டனை என்ன கொடுக்கலாம் அப்படின்னு அவங்கக்கிட்டே போய் கேட்குறாரு. சேக்கிழார் இந்த இடத்துல சமணர்களை எப்படி திட்டுறாருன்னா, அவங்க சமணர்களெல்லாம் தன்னுடைய முடை வாயால் அடுத்த இதை வந்து ஐடியா வந்து சொல்கிறாங்களாம். முடை வாய் அப்படின்னா என்னென்னா துர்நாற்றம் பிடித்த வாய். ஒரு நல்ல விஷயத்தை பேசினா தானே நல்ல வாயார், சுகந்தம் வீசக்கூடிய வாயாக இருக்க முடியும். அடுத்தவர்களை கெடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பேச்சுக்கு என்ன பேச்சு பாருங்க, முடை வாயினால் பேசக்கூடியது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அது மற்றவர்களை கெடுக்கக்கூடிய விஷயங்களை நம்ம பேசவே கூடாது. பேசினா இதுதான் துர்நாற்றம் பிடித்தவை, அந்த வாய் துர்நாற்றம் பிடித்ததுன்னு அழகாக சொல்கிறார் சேக்கிழார். அது சரி என்ன பண்ணலான்னு கேட்டாக்கா இவங்க சொல்கிறாங்க, கடுமையான விஷத்தை கொடுத்துருவோம், செத்து போயிடுவார், பிரச்சனையே கிடையாது நமக்கு அப்படின்னு உடனே ஒரு ஐடியாவை கொடுக்குறாங்க. சரி எதில் விஷத்தை கலந்து கொடுக்கறது, விஷத்தை கொண்டு போய் கொடுத்தா இவருக்கு வந்து தெரிஞ்சிடும் இல்லையா, டைரெக்டாக எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னா பால் சாதத்தில் விஷத்தை கலந்து கொடுக்கலாம் அப்படின்னு முடிவாருது அவங்களுக்குள்ள.
விஷத்தை நிஜமாவே விஷத்தை வந்து ஆலகால விஷத்தை அந்த பாற்கடலை கடையும் பொழுது அந்த விஷம்னு தெரிஞ்சு அந்த விஷத்தை எடுத்து குடித்தவர் இல்லையா நம்ம பரமேஸ்வரன். அப்பேற்பட்ட தலைவனுடைய தொண்டனாக இருக்கிறானே, விஷம்னு தெரிஞ்சு குடிச்சு அந்த விஷத்தையே வந்து தன்னுடைய கண்டத்தில் இருத்தி, எதுக்காக இருத்தினாருன்னா தன்னுடைய உதரத்துக்கு வந்துடுத்துன்னா அந்த உதரத்தில் இருக்கக்கூடிய அண்ட சராசரங்களும் பாதிக்கப்படுமே அப்படிங்கிற ஒரு பய ஒரு ஒரு கருணையினால் அவர் வந்து அதை அம்பாள் வந்து அந்த கண்டத்தில் நிறுத்தி இவரும் அதை நிறுத்தி கொண்டு இருந்தார் அப்படின்னு சொன்னால், அத்தனை ஜீவராசிகள் அந்த ஒரு துளி விஷம் உள்ளே போனால் பாதிக்குமேன்னு நினைச்சவர் இந்த ஜீவன் தன் அவனுடைய தட்டில் இருக்கக்கூடிய பால் சாதத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்பை அடையக்கூடாதுன்னு நினைப்பாரா மாட்டாரா? கட்டாயம் நினைப்பார். நிச்சயம். அவ்வளோ நெருக்கமாக இருக்கிறவங்கெல்லாம் வந்து நஞ்சு கொடுப்பாங்களா அப்படின்னு நமக்கு, அதாவது ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்காங்க இவங்க, ரொம்ப இந்த சமணர்லாம் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்காங்க. ஒரு இடத்துல வள்ளுவர் சொல்கிறார், பெயக்கண்டும் நஞ்சு உண்டு அமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர் அப்படின்னு. முன்னாடி நட்போட இருந்தவரே கூட நஞ்சை கொடுத்தாலும் கொடுக்கலாம், ஆனால் நாகரிகம் மிக்கவர்கள் என்ன பண்ணுவார்களாம், அதை மலர்ச்சியுடன் ஏற்பார்களாம். மிக அழகான ஒரு குரட்பா. நீ எப்படி நடந்துக்கணும், உனக்கு கெடுதல் பண்ணுறவன் முன்னாடி கூட நீ எப்படி நடந்துக்கணும், நம்மளோட அந்த ஒரு இதை விட்டுறக்கூடாது, நம்மளோட அந்த ஒரு தர்மத்தை விட்டுறக்கூடாது, தர்மமான ஒரு நிலையை விட்டுறக்கூடாது, அதுதான் அங்கே ரொம்ப முக்கியம். அப்படி வந்து அந்த நாகரிகம் மிக்கவர்கள் இருப்பார்கள். நாகரிகம் மிக்கவர்கள்னா பண்பட்டவர்கள், பண்பாளர்கள் அப்படி புரிஞ்சுக்கணும். இப்போ நாகரிகம்ங்கிறதுக்கே வேற பே வேற அர்த்தம், அதை நம்ம புரிஞ்சுக்கவே கூடாது. இப்போ நாகரிகம்னா ரொம்ப ஸ்டைலாக இருக்கிறது, இது ஸ்டைல் இல்லை. இந்த நாகரிகம்ங்கிறது என்னென்னா எப்படி நடந்துக்கணும்னு தெரிஞ்ச பண்பு, பண்பாளர்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இந்த கதையிலையும் அதே மாதிரி இவர்கள் எல்லாரும் சமண மதத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் அந்த நஞ்சை எல்லாம் அந்த பால் சாதத்தில் வச்சு கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே இவர் வந்து அந்த நஞ்சை சாப்பிட்றாரு. இப்போ அவர் வந்து பழைச்சிட்டாரா இல்லையான்னா பழைச்சிருப்பார், இல்லைன்னா சரித்திரம் நம்ம எப்படி சொல்கிறது இல்லையா, அதனால் நமக்கு தெரியும் பழைச்சிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இதுக்கும் அவங்க கிட்டேருந்து ஒரு சப்பக்கட்டு வரணுமே. உடனே ராஜா கேட்பார், எல்லாம் என்னப்பா நீங்கள் பாட்டுக்கு இதை பண்ணலாம் அதை பண்ணலாங்கிறீங்க, ஒரு ஆளை வச்சுட்டு நாலு நாளாக பஞ்சாயத்து ஓடிட்டுருக்கு, ஏதாவது ஒன்று பண்ணி முடிங்கப்பா, என்னப்பா ஏன் அவர் வந்து திரும்ப பழைச்சிட்டாரு அப்படின்னு கேட்டால், திரும்பவும் மந்திர சக்தி தான், எங்கள் எங்கள் மதத்தில் வந்து விஷத்தை முறிக்கிறதுக்கெல்லாம் நிறைய மந்திரம்லாம் வச்சுருக்கோமாக்கும், அதெல்லாம் இவர் நல்லா வந்து தெரிஞ்சு வச்சுருக்காரு. அப்போ அந்த வயிற்று வலிக்கெல்லாம் மந்திரம் இல்லையான்னு இந்த ராஜா கேட்கல. ஏன்னா இவங்க தான் மறைச்சிட்டாங்களே, வயிற்று வலி வந்து சமணத்தில் இருக்கும்போது வந்தது அப்படின்னு சொல்லவே இல்லைல்ல, அதனால் மறைச்சிட்டாங்க.
இவங்க சொன்ன உடனே அவர் வந்து ஒத்துக்கிட்டார். அவர் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நாம் பிரகலாதனுடைய கதையிலும் பார்ப்போம். இந்த பாகவதத்தில் அந்த பிரகலாதனுக்கு அந்த நாராயண நாமத்தை அவன் சொல்லக்கூடாது, தன்னையே அந்த ப இதுவாக தெய்வமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவனுடைய தந்தையாரே அவனுக்கு விஷத்தை கொடுப்பார், கல்லை கட்டி கொண்டு போய் கட இதில் கடலில் போடுவார். இந்த மாதிரி நிறைய அவருக்கு வந்து அவருக்கு வந்து ஒரு இதெல்லாம் தொந்தரவெல்லாம் கொடுத்தாங்க. சரி, இங்கே வந்து இவருக்கு என்ன பண்ணலாம், இது இந்த இதுவும் போச்சு, மந்திர சக்தியினால் இவர் வந்து இது பண்ணிட்டார். சரி, மந்திரமே இவரால் பிர பிரயோகிக்க முடியாத மாதிரி ஒரு தண்டனை என்ன சொல்லுங்க நீங்கள்லாம், உனக்கு ஒரு தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு உடனே அப்போ இவர்களெல்லாம் மறுபடியும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு கொலை பண்ணக்கூடிய ஒரு வெறியோடு இருக்கக்கூடிய ஒரு யானை, அந்த யானையை இவர் மீது ஏவி விடலாம் ராஜா. யானை மிதிச்சா செத்து தான் போகணும், வேறு வழியே கிடையாது. அதனால் நம்ம நிச்சயம் இந்த தடவை வந்து ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு அப்பாவி மனிதனுக்காக எத்தனை வித விதங்களில் போரிடுறாங்கன்னு பாருங்கள். ஒரு சேயிங் ஒன்று சொல்லுவாங்க, ஒருத்தரை வந்து நிறைய பேர் எதிர்த்தாங்க அப்படின்னு சொன்னால் அவர் நல்லது தான் பண்ணுறாருன்னு அர்த்தம் அப்படின்னு. இது வந்து பா பொலிட்டிக்கலாக சொல்கிறதோட ஒரு ஒரு வெர்ஷன் அது. ஆனால் உண்மையிலேயே சொல்லப்போனால் நிறைய பேர் ஏன் எதிர்க்கிறாங்க அப்படின்னு நம்ம யோசித்து பார்க்கணும். அப் அதுக்கு ஒரு தூண்டுதலாக அந்த சென்டென்ஸ் இருக்கும். இப்போ பாருங்கள், இவர் ஒருத்தர் தான், இவங்க நிறைய பேர் அவரை வந்து எதிர்க்கிறாங்க. ஒரு நல்லவனை இப்படித்தான் எதிர்ப்பா எதிர்ப்பு வந்து ஜாஸ்தி கிளம்புறது அப்படிங்கிறது அந்த காலத்துலேருந்து இருக்குது அப்படின்னு நாம் பார்க்குறோம். இப்போ சாதாரண க களிறு இல்லை, களிறு அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு போகிற யானை இல்லை, இது கொற்ற வயக்களிறு அப்படிங்கிறாங்க. கொற்ற வயக்களிறுன்னா என்னென்னா கொலைகார யானை. இது கொலை பண்ணிடும் இந்த யானை. இது வந்து ரொம்ப கோபமாக இருக்கும் எப்போவுமே. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மதம் பிடித்த ஒரு யானை. அந்த அரசனுக்கோ சொந்த புத்தி கிடையாது, நான் அவனோட காலமும் நல்ல காலமாக இல்லை, கெட்ட காலம் அவனுக்கு. அதனால் இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு சொன்னால், இவர்களெல்லாம் சொல்கிறதையெல்லாம் கேட்டுக்கிறார் அவர். எல்லாத்தையும் கேட்டுட்டு சரி இவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதையே செய்யுங்கள் அப்படின்னு ஒரு ஆணையை மட்டும் பிறப்பிச்சு விட்டுறாரு. சரின்னு அந்த பெரிய ஒரு யானை இருக்குது, அந்த யானையை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த ஆணை ஆக்ரோஷமாக இருக்குங்கிறதுனால பெரிய பெரிய சங்கிலியெல்லாம் போட்டு அந்த யானையை வந்து பலவாறாக கட்டி வச்சுருக்காங்க. அது எங்கேயான வெளியில் வந்ததுன்னா இந்த ஊருக்கே ஆபத்து அப்படின்னு அந்த எல்லா சங்கிலியையும் முதல்ல அறுக்குறாங்க. எல்லாத்தையும் அறுத்துட்டு அதை வந்து வெளியில் விடுறாங்க அந்த யானையை. அது சும்மா வருமா? அது ஒரு பெரிய ஆர்ப்பாட்டமான ஒரு சத்தத்துடன் பிளிறிக்கொண்டு இடி ஓசை மாதிரி ஒரு ஓசையை ஏற்படுத்தி கொண்டு தம்மு தம்முன்னு நடந்து வருது. அது அது பார்க்க நடந்து வர அந்த பாதையில் வந்து சின்ன சின்ன குதிரைகளெல்லாம் இருக்கான். அந்த குதிரைகளெல்லாம் அது போட்டு மிதிச்சுட்டு வருதான். அந்த அளவு அதுக்கு வந்து ஒரு வெறி இருக்குது. ஆனைகளையே எப்போவுமே அதுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் சீசனில் அதனுடைய அந்த வெறியை தணிக்கவில்லை என்று சொன்னால் வெறி ஜாஸ்தி ஆகிடும் அதுக்கு. அப்போ என்ன, அதனால தான் அதை கட்டிலாம் வைக்கிறாங்க. அந்த கட்டினா இன்னும் ஜாஸ்தி தான் ஆகும் ஆக்சுவலாக வெறி. அதனால அது வந்து நல்ல வெறி ஏற்றப்பட்ட ஒரு யானையாக இருக்குது. அது பக்கத்தில் இருக்கிறது எல்லாத்தையும் உடச்சி எல்லாத்தையும் துவம்சம் பண்ணிட்டு வந்துட்டுருக்கு அந்த நே வேகமாக. அந்த கொத்தளங்கள், யானையை கட்டி வச்சிருக்கிற கொத்தளங்களில் இருக்கிற கட்டுமானங்கள்லாம் கூட உடச்சி கிடச்சி வருது. எல்லாம் அந்த பார்க்கறது எல்லாத்தையும் எதிர்க்க என்னென்னலாம் தென்படுறதோ அது எல்லாத்தையும் வந்து ரொம்ப வேகமாக வந்து அடித்து உதச்சி தும்பிக்கையால் தூக்கி விட்டெறிஞ்சு இந்த இடங்களெல்லாம் சேக்கிழார் ரொம்ப பிரமாதமாக வர்ணிக்கிறார். அந்த வர்ணனையெல்லாம் நம்ம படிக்கணும். படித்தா நமக்கு அது வந்து கண் முன்னாடி அப்படியே ஒரு காட்சியாக விரிஞ்சு வரும். அப்படி வந்து ஒரு மத யானை வந்து ஒரு பெரிய அட்டகாசம் பண்ணிக்கொண்டு எல்லாவற்றையும் சிதைத்து கொண்டு கண்களெல்லாம் அப்படியே சிகப்பாக சிவக்க சிவக்க கோபாக்னி அங்கே தகிக்க தகிக்க அப்படி வந்தால் எதிர்க்க வந்து நிற்கிறது அது அந்த யானை. யார் எதிர்க்கன்னா திருநாவுக்கரசருக்கு எதிர்க்க. இப்படி வந்ததுன்னா இப்போ நம்ம சொல்லும் பொழுதே நமக்கு அந்த யானை எதிர்க்க வந்தால் நம்மளுக்கு அப்படியே ஒரு ஒரு ஸ்டெப் ரெண்டு ஸ்டெப் பின்னாடி போவோமா இல்லையா? நம்ம இவர் ஒன்றும் நகரக்கூட இல்லையா, இவர் பாட்டுக்கு நிற்கிறார். இவருக்கு என்னமோ அங்கே வந்து ஒரு பெரிய ஒரு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்கள்லாம் நடந்து கொண்டிருக்கு. அதை தான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இவர் பாட்டுக்கு இந்த மாசில் வீணையில் சொன்ன மாதிரி இவர் ஏதோ சுவாமிக்கு காலடி நீழல்ல இருக்கிற அந்த ஸ்திதியிலேயே தான் இருக்கார் அவர். இவர் அந்த சமயத்தில் பாடுறார், சுண்ண வெண் சந்தனச் சாந்தும் சுடர் திங்கட் சூளாமணியும் வண்ண உரிவை உடையும் வளரும் பவள நிறமும் அண்ணல் அரண் முரணேரும் அகலம் வளாய அறவும் திண்ணன் கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர் நாம் அஞ்சுவது யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை. இந்த லாஸ்ட்டு சொன்ன ரெண்டு லைன் எல்லாருக்கும் தெரியும். அவர் முன்னாடி சொல்கிற அந்த இது என்ன அப்படின்னா, எப்படிப்பட்ட ஒரு ஒரு சூழ்நிலை வரும்பொழுது எந்த மாதிரியான ஒரு கஷ்டங்கள் வந்தாலுமே, அது இந்த எந்த கஷ்டங்கள் வந்தாலும் நான் யாரை மனசில் வச்சுட்டுருக்கேன், நான் நான் அந்த அழகான அந்த ஈஸ்வரனுடைய ரூபத்தை நான் மனசில் வச்சுட்டுருக்கேன். எனக்கு அந்த ஈஸ்வரனுடைய அந்த அழகான ஒரு வெண்ணிறமான முகம் தெரியுது. ரொம்ப அவருடைய அந்த படமெடுத்து அவருடைய தோள்களில் படமெடுத்து ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த அரவுகள் தெரிகின்றன. அந்த அவருடைய சிடா ஜடாமுடியிலிருந்து வழிந்து ஓடக்கூடிய அந்த கங்கை தெரிகிறது.
அவருடைய தலையில் இருக்கக்கூடிய சந்திர பிரபை தெரிகிறது. எனக்கு வேற எதுவும் தெரியலப்பா, அதனால நான் ஏன் அஞ்ச போறேன்? அந்த அழகான முகத்தை நான் பார்த்து பார்த்து ஆனந்தப்பட்டு கொண்டிருக்கிறேன். நான் எதுக்கு அஞ்சணும்? அஞ்ச வருவது யாதொன்றும் இல்லையே, எனக்கு ஒன்றுமே இல்லையே அஞ்சறத்துக்கு அப்படின்னு. அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. நீ வருவதுனால நான் அஞ்ச போகிறது கிடையாது. அந்த யானை கிட்ட சொல்கிறது, நான் நீ வந்துட்டேன்னா நான் பயந்து போயிடுவேனாப்பா, நான் உன்னை பார்க்கலையே, இந்த இடத்துல நான் பகவான் அல்லவா பார்க்குறேன், அந்த பகவான் ரொம்ப சௌந்தரிய ரூபனாக இருக்காரே, அவர் சோமசுந்தரனாக இருக்காரே, நான் எப்படிப்பா அஞ்சுவேன் அப்படின்னு சொல்கிறார் அவர். இவருக்கு எந்த ஒரு தான் என்ற நினைப்புங்கிறதே இல்லை. உண்மை அதுதான், தான் என்ற எண்ணம் இல்லை, தனித்த அகங்காரம் என்பது கிடையாது. இவரோட மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் எல்லாமே அந்த அஞ்செழுத்திலேயே நிலைத்து இருக்கிறது அப்படிங்கிறத நாம் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும் அந்த விஷயத்தை. எவ்வளவு ஆக்ரோஷமாக வந்தது அந்த யானை. அப்படி ஒரு ஆக்ரோஷமான அந்த யானை வரும்பொழுது அதை பார்த்து இவர் வந்து நின்று கொண்டு நான் அஞ்ச வரு அஞ்சுவது யாதொன்றும் இல்லை அப்படின்னு சொல்லியாச்சு அப்படின்னு சொன்னால் அந்த யானைக்கு இந்த பாஷை புரியலைன்னு நம்ம நினச்சிக்க முடியுமா? புரியறது. புரியறதுனால அந்த யானை என்ன செய்தது தெரியுமா? இவரை அழகாக மெதுவாக, இப்போ துவம்சம் பண்ணலை, இப்போ எதையும் இடிக்கலை உடைக்கலை, இவருக்கு ஒரு ஒரு கொஞ்சம் கூட இவரை உரசக்கூட இல்லை, அழகாக இவரை சுற்றி வலம் வருகிறது. ஒரு இறைவனுடைய சந்நிதியை எப்படி வரம் வலம் வருவோமோ அந்த மாதிரி அழகாக வலம் வந்து மண்டியிட்டு அமர்ந்து அவரை வணங்குகிறது. நமக்கு அஞ்ச வேண்டும் என்ற அவசியமே இல்லை. இறைவன் ஒருவன் உள்ளே இருந்தால் அங்கே இருக்க எதிர்க்க இருக்கிற அந்த யானைக்குள்ளேயும் அவர்தான் இருக்கார் அப்படிங்கிற அறிவோடு நாம் இந்த விஷயத்தை அணுகினோம்னு சொன்னால் அந்த யானை இவருடைய மனநிலையை நன்றாக புரிந்து கொண்டு அழகாக வந்து வணங்குகிறது அப்படின்னு. மறந்தும் பிறன் கேடு சூழற்க அப்படின்னு சொன்னார் வள்ளுவர். ஏன்பா மறந்தும் ஏன் பிறன் கேடு சூழற்கன்னா, உனக்கு வந்து தண்டனை யார் கொடுப்பா தெரியுமா? அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு. சாதாரணமாக நீ வந்து தண்டிக்கப்பட மாட்ட, அறக்கடவுள் ஒருவர் தண்டிக்கிறதுக்கு ஒன்று அப்படிங்கிறது வள்ளுவருடைய ஸ்டேட்மெண்ட். நாவுக்கரசருக்கு கேடு விளைவிக்கணும்னு இவர்கள் நினைத்தார்கள். யாரு? சமணர்கள் நினைத்தார்கள். அதை ராஜா மூலமாக நடத்தி கொண்டிருந்தார்கள். இப்போ அந்த சமணர்களை எல்லாம் வந்து இந்த யானை என்ன பண்ணிட்டு தெரியுமா? இவர்கள் இவரை வணங்கி விட்டு அது சும்மா இருக்கல, விறுவிறு விறுவிறுன்னு ஓடி போச்சு. இந்த விப இதில் பா பார்ப்போம் நம்ம பாகவதத்தில் அம்பரீஷன் சரித்திரத்தில் பார்ப்போம். துர்வாசர் ஏவி விட்ட அந்த துர்தேவதையை அம்பரீஷனுடைய சக்கராயுதம் வந்து அழித்து விட்டு அதோடு நிறுத்தி இருந்தால் அம்பரீஷ சரித்திரம் பெரிய விஷயமாக நமக்கு இருந்திருக்காது. அது இந்த சக்கர இந்த துர்தேவதையை ஏவினவன் யார், அவனை கொல்கிறேன் பாருன்னு பிடிச்சி துர்வாசரை வந்து எல்லா உலகங்களுக்கும் அலைய விட்டுதா இல்லையா? அது மாதிரி இங்கேயும் இந்த யானையை ஏவி விட்டார்களே சமணர்கள், இந்த யானை மண்டியிட்டு இவருக்கு நமஸ்காரம் பண்ணி தன்னுடைய இதை காப்பாத்தின்றதோடு நிற்கலை. அது அது மட்டும் இங்கே விஷயம் அல்ல. இது என்ன பண்ணிட்டுனா அந்த வெறியோட சேர்ந்து இந்த சமணர்களை ஓட ஓட விரட்டி நகர் பூராவும் அங்கங்கு ஓட விட்டு துவம்சம் பண்ணித்து மக்களை எல்லாம் ஒன்றும் செய்யலை. யார் இதை ஏவி விட்டது அப்படிங்கிறத பார்த்து, இந்த என்னை ஏவி விட்டு இவரை கொல்லணும்னு நினைக்கிறியே, இவருக்கு இவர் வந்து எவ்வளவு பெரிய மகாத்மா அப்படின்னு இந்த யானை புரிந்து கொண்டு அந்த சமணர்களை எல்லாம் விரட்டி விரட்டி கொன்றது. அது போக மீதம் இருந்த சமணர்கள் அதுக்கப்புறம் ஆலோசனை சொல்கிறதுக்கு வராங்க. நமக்கு அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அது அவ்வளவு பேரை கொன்றிருக்கு. இந்த அரசனுக்கு இதுவே ஒரு எச்சரிக்கையாக இருந்திருக்க வேண்டும் இல்லையா? அந்த மீதி இருந்த சமண தலைவர்கள் எல்லாம் அரசரை தேடி ஓடோடி வராங்க. ஏன்னா அடுத்த ஐடியா கொடுக்கணுமா இல்லையா? அரசருக்கு எப்படி இருந்தாலும் அவர் மதிமயக்கத்தில் தான் இருக்காருன்னு அவர்களுக்கு நன்றாக தெரிஞ்சிருக்கு. அடுத்த ஒரு ஐடியாவை கொடுக்குறாங்க. அது என்னங்கிறத நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். ஹரி ஓம், நமஸ்தே.